ஒரு விதை, அது செடியாகி மரமாகிறது, கிளையை பரப்புகிறது, பூக்கிறது, காய் கனி முதலியவை தருகின்றது. இதற்கு மூலமானது அந்த விதை. மூலமான விதையை போன்றது மந்திரங்களுக்கெல்லாம் தலையான மந்திரமான gayatri mantra. தருமமிகு தமிழகத்தில் சென்னையிலிருந்து கும்மிடி பூண்டி வழியாக காயத்ரி திருக்கோயிலை தரிசனம் செய்யலாம். மாஞ்சோலை சூழ்ந்த பூவாலை என்ற திருத்தலத்தில் ஸ்ரீ காயத்ரி தேவி திருக்கோயில் அமைந்துள்ளது. பூவாலை ஸ்ரீ காயத்ரி தேவியின் திருக்கோயிலில் கர்ப்பக்கிரகத்தில் அனைத்து செல்வங்களையும் அனைத்து பொருட்களையும் ஆரோக்கியம், ஆயுள், புத்திரப்பேறு, நல்ல விவாகம், வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, உடல் வலிமை, மன வலிமை, சொத்து, வீடு முதலான சுகங்கள், பகைமைகள், கலகங்கள், கிரக பீடைகள், தோஷங்கள், கர்ம பிரபாவங்கள், செய்வினைகள், நோய்கள், குடும்ப சச்சரவுகள் விலகல், ராஜஹட குண்டலினி, தபஷ்ட சக்கரபேதனம் முதலான யோக சித்திகள், அஷ்ட சித்திகள், திவ்ய ஞானம், ஆத்ம சித்திகள் முதலான நன்மைகளை ஸ்ரீ காயத்ரி தேவி அருளுகின்றார்.
கல்வியில் மேன்மை பெற, கற்பது மனதில் நிலைக்க காயத்ரி தேவியின் தரிசனம் ஓர் அரிய பேராகும். தெய்வம் மந்திராதீனம் என்பது அனுபவ வாக்கியம். எந்த தெய்வமும் மந்திர ஒவ்வொரு தெய்வத்தையும் வசப்படுத்த தனித்தனி மந்திரங்கள், அந்தந்த மந்திரங்களை கொண்டுதான் அந்தந்த தெய்வங்களை வசப்படுத்த முடியும். ஆனால் gayatri mantra ஒன்றால் அனைத்து தெய்வங்களையும் வசப்படுத்த இயலும். இந்த gayatri mantra 24 எழுத்துக்களை கொண்டது. இந்த ஒவ்வொரு எழுத்தும் பிரபஞ்சத்தின் ஒரு அமைப்பையும் மனித உடல் அமைப்பின் தத்துவத்தையும் விளக்குகின்றன. காயத்ரி மந்திரத்தில் 24 எழுத்துகளில் முக்கியமான பலன்களை தரும் தெய்வங்களின் பீஜாட்சரம் அடங்கியிருக்கிறது. அதன் பீஜாட்சரமும் 24.
காயத்ரி சாதனையால் 24 தெய்வீக சக்திகளும் மனிதனுக்கு நன்மையையே செய்வதாக சொல்லப்படுகின்றது. இதன் பயனாக மனித வாழ்வு அமைதியும் இன்பமும் நிறைந்ததாய் இகபரமிரண்டுக்கும் நன்மை பயப்பதாய் அமைகின்றது. 24 தெய்வ சக்திகள் என்பது ஆரோக்கியம், செல்வம், திருப்தி, போஷணை, அமைதி, சிறப்பு, பொருள், புகழ், பிறர் தயவு, மேன்மை, சௌபாக்கியம், சக்தி, தேஜஸ், நல்ல மனைவி அல்லது மணாளன், நல்லோர் தவ தொடர்பு, வெற்றி, நல்லவை தேடி வந்தடைதல், அருஞ்செயலாற்றும் திறமை, நல்ல இயக்கம், சொர்க்க இன்பம், மோட்சம் என்பனவற்றை தர வல்லவை. க என்ற சப்தம் அனைத்து பலனையும் தருவதாகும். கங்கா, காயத்ரி, கீதா, கோவிந்தா. காயத்ரி தேவியை வழிபட்டு வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோமாக.
இவ்வுலகிலும் வர உலகிலும் தினசரி சமயங்களிலே தேவைப்படும் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் தவத்தை வளர்க்க காயத்ரியை விட மேலானது ஒன்றுமில்லை என்று இவ்வாறு கூறுகின்றது காயத்ரி தந்திரம். அகிலம் நலம் பெறும் பொருட்டு, அகில மக்கள் வளம் பெறும் பொருட்டு அமைந்தருளிய அற்புத மந்திரம் gayatri mantra. காயத்ரி மந்திரத்தை எந்த வருணத்தாரும் உபாசனையாக ஏற்று பாராயணம் செய்யலாம் என்பதனை அறிவுறுத்தும் வகையில் poovalai sri gayatri தேவி ஆலயத்தில் ஜாதி மதம் இனம் வேறுபாடு இன்றி அனைவருக்கும் மந்திரோபதேசம் செய்யப்படுகின்றது. சுத்தமானவனோ அசுத்தமானவனோ, எப்படி எப்படியெல்லாம் இருப்பவனோ அறிவு கொண்டு காயத்ரியை ஜபித்தால் பல பாபங்களை செய்தவனானாலும் பாபங்களோடு புண்ணியங்களை செய்பவனானாலும் நல்லொழுக்கம் உள்ளவனானாலும் கெட்ட ஒழுக்கம் உள்ளவனானாலும் காயத்ரியின் மகிமையை உணர்ந்து அறிந்து ஜெபித்தால் அந்த மனிதனின் பாபமெல்லாம் ஒழிந்து பரிசுத்தனாகின்றான். gayatri mantra த்தால் பாபங்கள் விலகும், சொர்க்க சுகம் கிடைக்கும், மோட்சமும் அறம் பொருள் இன்பம் என்னும் அனைத்தும் அமையும். poovalai ஸ்ரீ காயத்ரி தேவியின் திருக்கோயிலில் துவார பாலகிகள், அட்டதிக்கு பாலகர்கள், நலந்தரும் நவக்கிரகங்கள் அனைத்துமே ஸ்ரீ காயத்ரி தேவியின் அருளுக்கு பாத்திரராக அமைந்துள்ளன. ஸ்ரீ காயத்ரி தேவியை வழிபட்டால் அட்டதிக்கு பாலகர்கள் அந்த வழிபட்ட மனிதனின் நலத்தில் அக்கறை கொண்டு அனைத்தையும் அருளுகின்றனர்.
भर्गो देवस्य धीमहि
நலம் தரும் நவக்கிரகங்கள் ஸ்ரீ காயத்ரி தேவியை வழிபடும் மனிதனுக்கு கிரகதோஷங்கள், கிரக மாற்றங்களை விலக்கி நல்வாழ்வு தருகின்றன.
तत्सवितुर्
திருமணத் தடை ஆண் பெண் இரு பாலருக்கும்,
प्रचोदयात्।
குழந்தை பேறு,
स्वः तत्सवितुर्
வேலையின்மை,
देवस्य
நீண்ட நாள் மாறாத நோய்கள், கல்வியில் வளர்ச்சி, செல்வம் சேருதல் போன்ற மனிதனுக்கு அத்தியாவசியமான அனைத்தையும் பூவாலை ஸ்ரீ காயத்ரி தேவி அருளுகின்றார். இத்திருக்கோயில் உலக நலனுக்காக அமைக்கப்பட்டது. உலக மக்கள் ஸ்ரீ காயத்ரி தேவியின் அருமையை உணர்ந்து அந்த தேவியின் அருளை பெற்று அற்புதமாக வாழ்வதற்கு வழி வகுக்கிறது.